ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் முருங்கைக்காய் தொக்கு தாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியா எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய், கிராம்பு, ஒரு பட்டை துண்டு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு இருந்தால் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இல்லாததுனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து நான் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போது அதை நடுவில் வந்து ஒரு கீற்று போட்டுக்கலாம். அதாவது நடுவில் கீறிக்கலாம். அப்போ தான் அந்த ஜூஸ்லாம் உள்ளே போய் நல்லாயிருக்கும். இப்போ தாளிப்பு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஆனியன் 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியுமே நல்லா அரைச்சிட்டேன். அது கூடவே ஒரு ஆனியனையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட் ஆக்கியாச்சு. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, வெங்காயம் தக்காளி அரைச்சதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு அதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம அதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதில் காரத்திற்கு வந்து நான் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதற்கேற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணுறேன். இப்போது நல்லா அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை ஆட் பண்ணி நல்லா பரட்டி விடலாம். பரட்டி விட்டுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா அந்த மிளகாத்தூள் எல்லாமே முருங்கைக்காய் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு அப்படியே குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் நம்ம வேக வச்சு போடலை, அப்படியே ஆட் பண்ணுறோம். அப்போது முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அந்த நல்லா கொதித்து தொக்கு மாதிரி அது நல்லா கெட்டியாகி வரணும். அப்போ தான் இது வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் நல்லா கொதித்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. முருங்கைக்காய் வெந்துடுச்சு. அந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. அந்த கிரேவியும் வந்து நல்லா தண்ணியெலாம் வந்து வற்றி நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இதாங்க சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதை சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.